இதில் இந்த வீடியோவில் வந்து அடுத்த அந்த சாரீரபதன், தனிஈரப்பதன், பனிபடு நிலையிட தொடர்ச்சியான வீடியோ தான் வந்து கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கேள்வி வந்து 2013 36 கேள்வி, 2013 MCQ வந்து 36 கேள்வி. கேள்வியை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அறை வெப்பநிலை டீட்டா நோட்டில் கனளவு விஐ உடைய ஓர் அடைத்த அறையின் தொடர்பு ஈரப்பதன் எக்ஸ் சதவீதமாகும். பின்னர் அந்த அறையினுடைய வெப்பநிலையும் தொடர்பு ஈரப்பதனும் முறையே டீட்டா 1 இல்லை வந்து வை சதவீதமாக ஒரு வளிச்சீராக்கியின் மூலம் ஏசி மூலம் குறைக்கப்படுகின்றன. டீட்டா நோட் டீட்டா 1 ஆகியவற்றின் ஒத்த பனிபடு நிலையில் வளியினுடைய தனி ஈரப்பதன்கள் முறையே ஏ நோட் A1 எனின் வளிச்சீராக்கினால் அகற்றப்பட்ட நீராவியின் திணிவு. ரைட், இங்கே விடைகள் இருக்குது, நீங்கள் விடைகளை அதை பார்க்கலாம். நேர விஷயத்துக்கு வருவோம். அப்போ இங்கே பனிபடு நிலைன்ற ஒரு வேர்ட் பாவிச்சிட்டாங்கன்னா அங்கே நிரம்பலாவி தான் இருக்குது, நீராவி இல்லை என்றதை நாங்கள் எடுத்துருவோம், விஷயத்தை எடுத்துருவோம். அங்கே இருக்கிற தனி ஈரப்பதன் வந்து ஒரு நிரம்பலாவியாக தான் இருக்கும். அப்போ நிரம்பலாவியினுடைய திணிவாக தான் இருக்கும். அப்போ நீரவே ஏ நோட் A1 வந்து எங்களுக்கு உரிய நிரம்பலாவியாக இருக்கும். அங்கே இருக்கிற கனளவால் பெருக்கி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு நிரம்பலாவி திணிவு வரும். சரியா? ரைட், பார்ப்போம். அரை வெப்பநிலை டீட்டா நோட்டில் கனளவு விஐ உடைய ஓர் அடைத்த அறையினுடைய தொடர்பு ஈரப்பதன். அப்போ டீட்டா நோட்டில் வி கனளவில் உள்ள ஆர்ஹெச், அதாவது சாரீரபதன் தொடர்பு ஈரப்பதன் என்னவாம், எக்ஸ் சதவீதமாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்தது, அப்போ டீட்டா நோட்டில் பனிபடு நிலையில வழிந்த தனி ஈரப்பதன் வந்து ஏ நோட்டாம். அப்போ டீட்டால வந்து ஏஹெச், அதாவது தனி ஈரப்பதன் வந்து என்னவா இருக்குதாம், ஏ நோட்டாம். இது என்னவா இருக்காம், பனிபடு நிலையில் இருக்காம். பனிபடுநிலை வெப்பநிலையில் இருக்கு, நிலை வெப்பநிலை வெப்ப நிலையில இருக்கு. அப்ப இங்கே இருக்கிற நீராவி வந்து சரிதானே, இங்கே இருக்கிற தனிஈரப்பதன் தான் இவ்வளவு. இங்கே இருக்கிற நீராவி வந்து இந்த கனளவில் என்னவா இருக்க போகுது? கட்டாயம் நிரம்பலாவியாக தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நிரம்பலாவியாக தான் இருக்கும். சரியானே? ரைட். அடுத்தது என்ன சொல்றாங்க? திருப்பி டீட்டா 1ல் அதே கனளவில் அது RH என்னவா மாற்றப்படுதுன்னா வை சதவீதத்தில் இதில் இருக்கிற தனிஈரப்பதன் வந்து A1 இருக்கான். எதை வச்சு இதை மாத்துறாங்க? வளிச்சீராக்கின்றது ஏசி, அதாவது வளி சீராக்கி என்று சொல்றாங்க. என்ன அப்படித்தானே பேர்? வளிச்சீராக்கியின் மூலம் வளிச்சீராக்கி பயன்படுத்துறாங்க. அதாவது ஏசி ஏர் கண்டிஷனை பயன்படுத்துறாங்க. ஏர் கண்டிஷனரை ஏசின்னு போட்டுருவோமே, இங்கிலீஷில் எழுதி ஏன் பிரச்சனையை உருவாக்குவான். ஏசியை பாவிக்கிறாங்க. ஏசியை பாவிச்சா இந்த நிலைக்கு மாத்துறாங்க. அப்ப இங்க இருக்கிற நிரம்பலாவி தான் என்னவா இருக்கும்? இங்க இருக்கிற நிரம்பலாவியா தான் இருக்கும். காரணம் என்ன? இது பனிபடு நிலை, இதைத்தான் பனிபடு நிலைங்க. இதுவும் பனிபடு நிலை. வெப்பநிலையில வெப்பநிலை வந்து என்னவா இருக்குதாம்? இங்க பனிபடு நிலையில இருக்குதாம். அந்த தீட்டா 1 பனிபடு நிலை, இங்கேயும் தீட்டா நோட் தீட்டா 1. எங்களுக்கு என்ன கேட்டவாங்கன்னு சொல்லி சொன்னா, எவ்வளவு வளிச்சீராக்கியால், அதாவது அகற்றப்பட்ட வளிச்சீராக்கின் அகற்றப்பட்ட நீராவின்னு தெரியும். வளி சீராக்கியினால் அகற்றப்பட்ட நீராவியின் திணிவு. திணிவு சரியா? நீராவியின் திணிவு. இப்ப ஆரம்பத்துல நாங்க பார்த்தோம்னா முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, நீர நிரம்பலாவியினுடைய திணிவு எடுத்தோம்னா அந்த நிரம்பலாவியின் திணிவு எதுக்கு போட்டோம்னு சொன்னா எங்களுக்கு நீராவியின் திணிவு எவ்வளவு இருக்குன்னு. அப்ப இதன் அடிப்படையில முதலாவது தீட்டா நோட்ல உள்ள நிரம்பலாவியின் திணிவு. என்ன பாவிக்க போறேன்? ஏஹெச்எம்என். நான் திருப்பி திருப்பி எழுதல, பழைய பழைய வீடியோக்களை நோட்டில் பார்த்து கொள்ளுங்க. இது நீராவி கீழ் என்னவா இருக்கும்? வீண்டா கன அளவு. சரியா? இது எங்களுக்கு தந்திருக்காங்க, ஏ நோட்டுன்னு தந்திருக்காங்க, கன அளவு வின்னு தந்திருக்காங்க. ஆகவே இங்க இருக்கிற நிரம்பலாவியினுடைய திணிவு எவ்வளவு? அப்ப இது என்ன நடந்துருக்கு? டீட்டா நோட்ல இங்க இருக்கிற இது நிரம்பலாவியின் திணிவாக வந்துடும்.
இங்கே நிரம்பலாவிய திணிவுன்னு வந்துடும். சரியா? ஏன் இங்கே பனிபட நிலைக்கு மாற்றிட்டோம். அதே மாதிரி தீட்டா 1ல நிரம்பலாவியின் திணிவு. ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன், முக்கியமான விஷயம் பனிபட நிலை வெப்பநிலைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அங்க இருக்கிற நிரம்பலாவி தான், நீராவி இருக்காது. சரிதானே? நீராவி இருக்க வேண்டாம், குறையளவு இருக்கும், நீராவி ஓரளவுக்கு இருக்கும். ஆனா தனி வெப்பநிலையை பொறுத்தவரையில அது நிரம்பலாவியா மாறிடும். அங்க நீராவி இருக்கும், நீராவி எவ்வளவு போகுதுன்னு பார்க்கலாம். நீராவி ஓரளவுக்கு இருக்கும், அந்த நீராவி தான் கணிக்க போறோம். ஆனா எங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்தமா தனி வெப்பநிலையில் தனிஈரப்பதன்றது அது நிரம்பலாவியாகி நிரம்பிடும், ஃபுல்லா அந்த இடத்துல நிரம்பிடும். சரிதானே? நிரம்பலாவியா இருக்கும். ஓகே, அப்போ தீட்டா வெப்பநிலை என்ன நேரம் போறேன்னா A1 B சமன் எம் நிரம்பலாவி. இப்போ நான் என்ன செய்கிறேன், ஆரம்பத்தில் இருந்தது இவ்வளவு, இறுதியாக இருந்தது இவ்வளவு வந்து கழிச்சு விட்டுறேன்னா சரிதான். அப்போ ஆரம்பத்தில் இருந்ததுக்கு நான் போகிற ஆரம்பத்தில் இருந்தது ஆரம்ப. அப்போ எங்களுக்கு என்ன செய்யும், வலிச்சீராக்கியில் அகற்றப்பட்ட நீராவின் திணிவு, நீராவின் திணிவு எம்ஏ என்று போகிறோமா. அப்போ இந்த எம்ஏன்றது என்ன, ஆரம்ப நீராவியின் திணிவு சய இறுதி நீராவியின் திணிவு. ஏன் ஏன் என் ஆரம்பம் தான் கூட இருக்கும், இங்கே வெளியில் போயிட்டு கொஞ்சம். அப்போ இது எம்ஏ வந்து எவ்வளவு இருக்கும், ஆரம்பத்தில் இருந்த நீராவியின் திணிவு என்னவா இருக்கும், அப்போ ஆர்ஹெச் சரிதானே, இந்த திணிவு தானே ஆர்ஹெச் தர என்னவா இருக்கும், நிரம்பலாவி எம் not equal கீழே 100. சரியா? 100 எதுக்கு எதுவாக இருக்கும், இதுதான் ஆரம்பத்தில் இருந்ததாக இருக்கும் எங்கள்கிட்ட. அப்போ இது இறுதியாக இருந்த என்ன இருக்கும், அதே இது ஆர்ஹெச் அதே எம் not கீழ் 100. அது வெப்பநிலைக்கு இதில் வந்திருக்கும் டீட்டா நோட் என்று வரும், இதில் வரைக்கும் டீட்டா 1 என்று வரும். இதான் இருக்கிற வித்தியாசம். ஆகவே இந்த எம்ஏ எடுத்தோம்னு சொன்னால் எம்ஏ எடுக்காமல் இப்படி போடலாம். எம் வந்து theta naught into theta 1 இந்த எடுத்தேன்னு சொன்னால் இது எல்லாமே தான் இதுக்குள்ளே எழுதலாம். இனி எவ்வளவு திணிவு வெளியில் போனது, இதை நான் மாற்றி எடுக்கிறேன். எம் வந்து ஒரு நீட்டாக இருக்கிற மாதிரி theta naught minus theta 1 இது எழுதுகிறேன். Theta naught minus theta 1 அதை நீங்கள் சும்மா போட்டுக்கொள்கிறதானே, இப்போ தெளிவு இருக்கிறதுக்காக எழுதுறேன். Theta naught minus theta 1. இப்போ இதே என்ன வருது எங்களுக்கு, ஆரம்பத்தில் இருந்தது வந்து எக்ஸ், எக்ஸ் வீதம் தர எம் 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 எவ்வளோ இருக்க போகுது? ரைட், இந்த இருக்கிற எம், இந்த இருக்கிற நிரம்பல். அப்போ எக்ஸ் ஏ நோட் பியின் கீழ் 100 சய இது என்ன இருக்க போகுது? இப்போ இருக்கிறது எவ்வளவு இருக்கிறது? வை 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 என்னவா இருக்கும்? A1 பியின் கீழ் 100. இதுக்கு என்ன விடை இருக்குதோ அந்த விடைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் சாயல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எக்ஸ் ஏ நோட் மைனஸ் 100 அது அப்படியே தான் இருக்குது. அப்போ வளிச்சீராக்கினால் அகற்றப்பட்ட நீராவின் திணிவு வளி விழி என்று வருது. வலி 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 சீராக்கினால் அகற்றப்பட்ட நீராவின் திணிவு ரைட், இந்த இருக்கு. சில நேரம் எஸ்ஏ கொஷின்ஸில் கூட இனி இப்படி ஒரு கேள்வியை எஸ்ஏக்கு நகர்த்தலாம். ஏனெண்டா இப்போ அந்த கேள்வி செய்யக்கூடிய மாதிரி வந்துட்டு அப்போ ஹீட் வரும்போது இந்த முறை இப்படி ஒரு சாயலில் வரலாம். அப்போ இதுக்கு விடை எத்தனை இருக்குன்னு சொன்னால் விடை முதலாவது விடை இருக்கும் உங்கள்கிட்ட முதலாவது விடை முதலாவது விடை எவ்வளோ வருது? முதலாவது.